நாசப்படுத்துவதாக அங்கு முஸ்லிம் சமூகத்தை கொண்டு வந்து குடியேற்றுவதாக பெரிய பொய்களை சொல்லி இளைஞர் வீடுகளை சேர்த்து மிகவும் அப்பட்டமான பொய்களை கெளரவ ஆனந்த தேரர் என்கின்ற ஒரு பிக்கு சங்களுடைய செயலாளர் சொல்லி இருக்கிறார் எனவே அவருக்கு நான் இன்று சவால் விடுகிறேன் நீங்கள் இந்த நாட்டின் மீது பாசம் கொண்டு அந்த நாட்டின் மீது பாசம் கொண்டு இந்த சுற்றாடலின் மீது பாசம் கொண்டு உண்மையிலே இந்த மக்களையெல்லாம் அழைத்து போராடினது உண்மையாக இருந்தால் எந்த இடத்திலும் நீங்கள் வாருங்கள் உங்களோடு நான் பகிரங்கமாக விவாதத்திற்கு தயாராக இருக்கிறேன் நீங்கள் சொல்வது உண்மை என்று நீங்கள் முடியும் என்றால் என்று நான் உங்களுக்கு சவால் விடுகிறேன் அவர் எனக்கு சவால் விட்டிருந்தார் வில்பத்துக்குள்ளே போதைப் பொருள் வியாபாரம் நடப்பதை அதாவது நடப்பதாகவும் வில்பத்து காட்டை அழித்து வில்பத்து காட்டுக்குள்ளே முஸ்லிம் சமூகத்தை குடியேற்றுவதாகவும் எனக்கு சவால் விட்டிருந்தார் அவருக்கு நான் சவால் விடுகிறேன் நீங்கள் ஒரு உண்மையானவனாக இருந்தால் நீங்கள் ஒரு உண்மையான மத இருந்தால் நாட்டு நீங்கள் பேசுவீர்களாக இருந்தால் எந்த தீவியாக இருந்தால் என்ன எந்த ஊடகமாக இருந்தால் என்ன நீங்கள் நேரத்தை சொல்லுங்கள் நான் வருகிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் விவாதிப்போம் முடிந்தால் உங்களால் நீங்கள் அதை நீங்கள் நிறுத்த உண்மை என்பதை என்று நிறுவீங்க சவால்படுகிறேன் அது மட்டுமல்ல ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களைப் போல நான் இருந்து இந்த மக்களுடைய குடியேற்றத்தை தடுக்கெடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு நான் அமைதியாக பயந்து போனால் இந்த மக்களுக்காக பேசுவதற்கு யாரும் இல்லை எனவே என்னை படைத்த அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் எனவே நான் இந்த பயணத்திலே என்ன தடை வந்தாலும் நான் ஒருபோதும் விட்டுக்கொடுக்க கொடுக்க மாட்டேன் என்னுடைய உயிர் போனாலும் நான் இந்த மக்களை சொந்த மண்ணிலே குடியேற்றுகின்ற விடயத்திலே எந்த விட்டுக் கொடுப்பும் எனக்கு கிடையாது இந்த நாட்டு ஜனாதிபதி என்னை அழைத்து அமைச்சர் பதவியை விலகுமாறு சொன்னால் இந்த நிமிடமே நான் வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறேன் ஆனால் இந்த நாட்டிலே வாழ்ந்த மக்கள் வெளியேறிய மக்களை மீள் குடியேற்றுகின்ற இந்த நடவடிக்கையை நிறுத்துமாறு சொன்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அதற்காக என்ன போராட்டத்தையும் மட்டுமல்லாமல் வாழ்கின்ற சிறுபான்மை சமூகத்துக்கு எந்த அநியாயம் வந்தாலும் நாங்கள் விட்டுக் போவதில்லை அதற்காகத்தான் நாங்கள் கட்சி அமைத்திருக்கிறோம் அதற்காகத்தான் இந்த தேர்தல் முறை மாற்றங்கள் வந்திருக்கின்றன இந்த தேர்தல் முறையிலே வந்து பெரும்பான்மை கட்சியில் சேர்ந்து முழு சிறுபான்மையை அடக்குகின்ற ஒரு தேர்தல் முறையை கொண்டு வராமல் இருப்பதற்காக அவர்கள் நாங்கள் பேசுகிறோம் இந்த நாட்டிலே வாழ்கின்ற எல்லா இனம் மலேகமாக மலேகமாக இருக்கலாம் கத்தோலிக்கர்களாக இருக்கலாம் இந்துக்களாக இருக்கலாம் முஸ்லிம்களாக இருக்கலாம் இருக்கலாம் அத்தனை இனத்தவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேர்தல் முறைதான் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம் முறை தேர்தல் முறையாக இருக்கலாம் மாகாண சபை தேர்தல் முறையாக இருக்கலாம் அல்லது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறையாக இருக்கலாம் இந்த தேர்தல் முறைகள் எல்லாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முறைக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் அதற்கு மாறாக சிறுபான்மை சமூகத்தை அடக்கி ஒடுத்துகின்ற ஒரு தேர்தல் முறை திணி பட்டால் எதிராக ஜனநாயக ரீதியான போராட்டங்களை நாங்கள் ஆரம்பிப்போம் என்பதை நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன்